Live from the National News Studio, Sri Lanka.
வணக்கம்.
வணக்கம்.
வருடத்தில் அதிக விருதுகளை வென்ற முன்னோடி அலைவரிசையான தேசிய அலைவரிசையின் பிரதான தமிழ் செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். தேசிய கழகத்திலிருந்து பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நாம்
ரஞ்சனி பத்மநாதன்,
நான் மைக்கேல் மரிய ஜெயமன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். தித்வா சூறாவளியினால் பாதிப்புக்குள்ளான ஒவ்வொரு பாடசாலை மாணவருக்கும் 25,000 ரூபாய் நிதியுதவி. சீனாவால் நன்கொடையாக வழங்கப்பட்ட மாணவர்களுக்கான சீருடை துணிகள் சீன தூதுவரினால் இலங்கை பிரதமரிடம் கையளிப்பு. இலங்கை சுங்கமும் உள்நாட்டு இறைவரி திணைக்களமும் இணைந்து புலன் விசாரணைகளை நடத்தும் புரிந்துணர்வு உடன்படிக்கையில் கைச்சாத்து. பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கு மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை பாராட்டத்தக்கதாகும் என்று புத்திஜீவிகள் தெரிவிப்பு. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்சவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் பிடியாணை. கிரீன்லாந்து மக்கள் அமெரிக்காவுக்கு பதிலாக டென்மார்க்கை தெரிவு செய்வார்கள் என கிரீன்லாந்து பிரதமர் தெரிவிப்பு. அவை இன்றைய தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். சீன அரசாங்கத்தின் நன்கொடையாக வழங்கப்படுகின்ற பாடசாலை சீருடைகளுக்கான புடவைகள் இந்நாட்டிற்கு கிடைத்துள்ளன.
இந்நாட்டிற்கான சீன தூதுவர் ஷீஷான் ஷாங்கினால் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவிடம் நேற்று மேற்படி புடவைகள் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டன. சீன அரசாங்கத்தின் முழுமையான கொடையாக 11,484 மில்லியன் மீட்டர் புடவைகள் இந்நாட்டிற்கு கிடைத்துள்ளன. 3 தடவைகள் கப்பல் மூலமாக இவை நாட்டிற்கு கிடைக்கவுள்ளன. ஏற்கனவே கிடைத்துள்ள புடவைகளை உத்தியோகபூர்வமாக கையளித்தல் நேற்று இடம்பெற்றது. அந்த புடவைகள் எதிர்வரும் 19ஆம் தேதி தொடக்கம் கோட்டக்கல்வி அலுவலகங்களுக்கு கையளிக்கப்பட உள்ளன. பிள்ளைகளுக்கு சமத்துவம் நிறைந்த கல்வியை வழங்க முயற்சி செய்கின்ற இரண்டு நாடுகளாக சீனாவையும் இலங்கையையும் எடுத்துக்காட்ட இயலும் என இதன் போது பிரதமர் தெரிவித்தார். இதன் மூலமாக இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவு மென்மேலும் பலமடைவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். பிரதி அமைச்சர் டாக்டர் மதுர தஹம் செனவிரத்னவே உள்ளிட்ட குழுவினர் இத்தருணத்தில் பங்கேற்றிருந்தனர்.
இலங்கை சுங்கமும் உள்நாட்டு இறைவரி திணைக்களமும் ஒருங்கிணைந்த பொறியமைப்பின் ஒன்றின் ஊடாக புலன் விசாரணை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான புரிந்துணர்வு உடன்படிக்கை நேற்று நிதியமைச்சில் வந்து கைச்சாத்திட்டன.
நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும, இலங்கை சுங்க திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சீவலி அருக்குட, உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகம் ருக்தேவி பெர்னாண்டோ ஆகியோர் உடன்படிக்கையில் கைச்சாத்திடும் தருணத்தில் இணைந்திருந்தார்கள். இந்த உடன்படிக்கை மூலமாக பண்ட இறக்குமதியாளர்களும் வர்த்தக சமுதாயத்தினரும் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கும் சுங்கத்திற்கும் கொடுக்கின்ற வெளிப்படுத்தல்களை புலனாய்வு செய்யவும் கணக்காய்வு செய்வதற்குமான இயலுமை கிடைக்கின்றது. நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி அரசன சூரிய பெரும கருத்து தெரிவிக்கையில், இனங்காணப்பட்டுள்ள இடைவெளிகளை அடைத்து சட்ட முறைமையை பலப்படுத்தி ஒன்றாக ஒத்துழைத்து செயலாற்றுவதன் மூலமாக நிலவுகின்ற சிக்கல்களை குறைத்துக் கொண்டு அரசாங்கத்துக்கு கிடைக்கின்ற பொது திரைசேரிக்கு கிடைக்கின்ற வருமானத்தை அதிகரித்துக் கொள்வதே இதன் நோக்கமாகும். பிரஜைகள் மீதும் தொழில் முயற்சியாளர்கள் மீதும் மேலதிக சுமையை சுமத்தாமல் நிலவுகின்ற முறைமைக்குள்ளேயே உச்சளவிலான வருமானத்தை பெற்றுக் கொள்வதுதான் இந்த வேலை திட்டத்தின் எதிர்பார்ப்பாகும். தவறான வகையில் குறைவாக மதிப்பீடு செய்கின்ற, குறைவாக வரி செலுத்தி அரசாங்கத்துக்கு கிடைக்க வேண்டிய வரி வருமானத்தை குறைத்துக் கொள்பவர்கள் இருக்கின்றார்கள். குறிப்பாக நியாயமான முறையில் கொடுக்கல் வாங்கல்களில் ஈடுபடுபவர்களுக்கு இடையூறு விளைவித்து செயலாற்றி வருவோருக்கு முறையான பதிலடியை கொடுக்க காலப்போக்கில் வாய்ப்பு கிடைக்கும் என நான் நினைக்கின்றேன். ஒரு தேசம் என்ற வகையில் இந்த வேலை திட்டத்தின் வெற்றிக்காக டிஜிட்டல் மயமாக்கலை பயன்படுத்தி ஊழலுக்கும் மோசடிக்கும் இடமளிக்காமல் நல்லெண்ணத்துடன் வேலை செய்கின்ற அரசு அலுவலர்கள் ஒன்று சேர்ந்து ஆற்றப்போகும் மாபெரும் பணியின் ஒரு முன்னோக்கிய பாய்ச்சலாகவே இது அமைகின்றது என்று தெரிவித்தார்.
ரீபில்டிங் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் அங்குரார்ப்பண வைபவம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் நேற்று கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. அதன்போது 4 பேர் மேற்படி நிகழ்ச்சி திட்டத்திற்காக காணிகளை கொடையாக வழங்கினார்கள். செவந்தம பதாக்கடவில் வசிக்கும் சந்திரா குசுமாவதி எவரெட் குருநாகல் அளவு பிரதேசத்தில் 2 ஏக்கர் 29.5 பர்ச்சஸ் காணியையும், வேக்கட பாணந்துறையில் வசிக்கும் ஜி ரசங்க பிரகீன் பெர்னாண்டோ களுத்துறை பண்டாரகம பிரதேசத்திலிருந்து 70 பர்ச்சஸ் காணியையும், குருநாகல் வெவகெதரவில் வசிக்கும் டி நிமிஷா மதுமாதிரி செரிவர்தன குருநாகல் பொல்பித்திகம பிரதேசத்தில் 64 பர்ச்சஸ் காணியையும், ஓவத்த ஹிங்குளவில் வசிக்கும் டி என் சமந்த சரத் ஆனந்த குருநாகல் மாஸ்பத்த பிரதேசத்தில் 15 பர்ச்சஸ் காணியையும் இவ்வேளையில் கொடையாக வழங்கினர். டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து வழங்குகின்ற ரூபா 10,000 நிதி கொடைக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் மாவட்ட செயலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. அரசாங்கம் வழங்கிய 15,000 ரூபாய் கொடுப்பனவும் உரித்தான அத்தனை பாடசாலை மாணவர்களுக்காகவும் இந்த கொடுப்பனவு உரித்தாகும். அந்த வகையில் அனர்த்தத்திற்கு இலக்காகிய ஒவ்வொரு பாடசாலை மாணவருக்கும் 25,000 நிதியுதவி உரித்தாகின்றது. ஐக்கிய அமெரிக்காவின் வாஷிங்டனில் வசிக்கும் இலங்கையர்களால் பேணி வரப்படுகின்ற இலங்கை அரங்கேற்ற கலைவட்டம் ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்திற்கு 6,500 அமெரிக்க டாலர்களை கொடையாக வழங்கியுள்ளது. சம்பந்தப்பட்ட காசோலை மேற்படி கலைவட்டத்தின் தலைவர் அனுர ரத்நாயக்கவினால் ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவிடம் அண்மையில் கையளிக்கப்பட்டது.
இலங்கைக்கான ஆஸ்திரேலிய தூதுவர் மேத்யூ டக்வர்த் யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்துக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். இதன்போது கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரை சந்தித்து அரசியல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி சார்ந்த முக்கிய கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளார். இலங்கை, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளுக்கு இடையிலான நட்புறவுகள் மற்றும் ஜனநாயக மதிப்பீட்டின் அடிப்படையில் உருவான உறவுகள் தொடர்பில் இதன்போது கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. இதில் தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ராஜீவன், ஸ்ரீபவனந்தராஜா, யாழ் மாநகர சபை உறுப்பினர் கபிலன், இலங்கைக்கான ஆஸ்திரேலிய தூதுவரின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டார்கள். அண்மையில் நாட்டில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆஸ்திரேலிய அரசாங்கம் வழங்கிய உதவிகளுக்கு அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் நன்றி தெரிவித்தார். இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியானது ஊழலற்ற ஆட்சியாக திகழ்வதாக ஆஸ்திரேலிய தூதுவர் தெரிவித்தார். வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வு என்பவற்றின் அடிப்படையில் செயற்படும் நிர்வாக முறைமையானது சர்வதேச சமூகத்தின் நம்பிக்கையை வென்றுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
நச்சு போதைப் பொருட்களை முழுமையாக ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக எனும் தேசிய செயற்பாட்டு நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் மாவட்ட மட்ட கலந்துரையாடல் இன்று கிளிநொச்சி மாவட்ட திறன் விருத்தி மண்டபத்தில் நடைபெற்றது. போதை இல்லாத நாடு மகிழ்ச்சியான நாளை என்பதை உருவாக்குவதை தொலைநோக்காக கொண்ட மேற்படி நிகழ்ச்சி திட்டத்தின் மாவட்ட செயற்பாட்டு குழுவினை தாபிப்பதற்கான விசேட கலந்துரையாடல் கடற்றொழில் அமைச்சரும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகரின் தலைமையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் பங்கேற்புடன் இன்று முற்பகல் 11 மணிக்கு மாவட்ட திறன் விருத்தி மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் வடமாகாண ஆளுநர், மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ். முரளிதரன் மற்றும் ராணுவ உயர் அதிகாரிகள், போலீஸ் உயர் அதிகாரிகள், கடற்படையினர், துறைசார் திணைக்கள அதிகாரிகள் மற்றும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
2025ஆம் ஆண்டு இடம்பெற்ற மொத்த வாகன விபத்துகளின் எண்ணிக்கை 22,153 ஆகும் என்று போலீஸ் திணைக்களம் அறிவித்துள்ளது. அந்த வகையில் வாகனங்களை செலுத்தும் போது மிகவும் அவதானத்துடன் செயற்படுமாறு சாரதிகள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார்கள்.
2025ஆம் ஆண்டில் 2597 வீதி விபத்துகள் இடம்பெற்றுள்ளன. அதில் 2746 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த வருடத்தின் ஜனவரி 12ஆம் தேதி வரை 68 வாகன விபத்துகள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதில் 73 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 46 பேர் காயமடைந்துள்ளனர். வாகன கட்டுப்பாட்டு மற்றும் வீதி பாதுகாப்பிற்கு பொறுப்பான பிரதி பொலிஸ்மா அதிபர் WPJ Senathira கருத்து வெளியிடுகையில், சாரதிகள் வாகனத்தை செலுத்தும் போது தமது பாதுகாப்பு தொடர்பிலும் தம்முடன் பயணிக்கும் ஏனையோரின் பாதுகாப்பு தொடர்பிலும் பாதசாரிகளின் பாதுகாப்பு தொடர்பிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்று தெரிவித்தார்.
வாகன கட்டுப்பாட்டு மற்றும் வீதி பாதுகாப்பிற்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மனோஜ் ரணகல கருத்து வெளியிடுகையில், அடுத்த நாள் காலையில் பயணம் ஒன்று செல்வதாக இருந்தால் அதற்கு முன்னைய தினம் 6 அல்லது 7 மணித்தியாலங்கள் சாரதி நிம்மதியாக உறங்க வேண்டும். அதேபோல் தொடர்ச்சியாக 4 மணித்தியாலம் வாகனத்தை செலுத்தினால் 30 நிமிடங்கள் ஓய்வெடுக்க வேண்டும். 2025ஆம் ஆண்டு இடம்பெற்ற விபத்துகளில் பெருமளவான பாதசாரிகளே உயிரிழந்துள்ளனர். பாதசாரிகள் கடவையூடாக பாதையை கடப்பது பாதசாரிகளின் உரிமையாக காணப்பட்ட போதிலும் மிகுந்த அவதானத்துடன் அவற்றை கடப்பது பாதசாரிகளின் கடமையாகும். அதேபோல் வாகன உரிமையாளர்கள் உரிய அனுமதியின்றி மேலதிக உதிரிப்பாகங்களை தமது வாகனங்களில் பொருத்துவது சட்டவிரோதமாகும். அதேபோல் 18 வயதிற்கு கீழ்ப்பட்ட பிள்ளைகள் வாகனங்களை செலுத்துவதும் விபத்துகள் அதிகரிப்பதற்கான காரணமாக அமைந்துள்ளது. எல்லை மீறிய வேகத்தில் வாகனத்தை செலுத்துவதும் விபத்திற்கு இட்டுச் செல்கின்றது என்று தெரிவித்தார். போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU Woodler கருத்து வெளியிடுகையில், அண்மையில் வெலிக்கந்த போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் போலீசாரின் அறிவுறுத்தலை மீறி மோட்டார் சைக்கிளில் சென்ற மூவரை போலீசார் பின்தொடர்ந்து சென்றுள்ளனர். இதன்போது அவர்களில் ஒருவர் போலீசாரை தாக்க முனைந்தபோது தற்பாதுகாப்பிற்காக போலீசாரால் முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கையின் போது குறித்த நபர் உயிரிழந்துள்ளார். பொலனறுவை சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியின் தலைமையில் அது தொடர்பான விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதேபோல் நீதவான்களும் சம்பவ இடத்தை பார்வையிட்டுள்ளனர். அந்த வகையில் குறித்த சம்பவம் தொடர்பான தீர்ப்பு சுயாதீன நீதிமன்ற கட்டமைப்பினூடாக வழங்கப்படும் என்று தெரிவித்தார். நாட்டு மக்கள் சகோதரத்துவத்துடன் கொண்டாடக்கூடிய மனநிலையை ஏற்படுத்தும் நாளாக நாளை மலரும் தைப்பொங்கல் திருநாள் அனைவருக்கும் இனிதாக அமைய வேண்டும் என சர்வதேச இந்து மட பீட சிவஸ்ரீ ராமச்சந்திர குருக்கள் பாபு சர்மா தெரிவித்துள்ளார்.
தைப்பொங்கலை முன்னிட்டு வெளியிட்டுள்ள ஆசி செய்தியிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
பிறக்க இருக்கும் தை மாதமும் கொண்டாட இருக்கும் தைப்பொங்கலும் அனைவருக்கும் நல்ல சுபிட்சம் தரும் வாழ்க்கைக்கு அத்திவாரம் இடும் நாளாக தை திருநாள் அமைய வேண்டும். நாளை தமிழ் மக்களால் கொண்டாடப்படும் தைப்பொங்கல் தினம் வருகின்றது. அதிகாலையில் எழுந்து ஸ்நானம் செய்து புத்தாடை உடுத்து பால் பொங்கி தாய் தந்தையர் உறவினர்கள் அனைவரும் பொங்கல் பானையில் அரிசி இட்டு சர்க்கரை பொங்கலை அமுதினை படைத்து அதிகாலை விடியும் வேளையில் சூரிய நமஸ்காரமும் விநாயகர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் செய்து அந்த தைப்பொங்கல் திருநாள் அன்று நாங்கள் படைக்கும் அமுது எங்களுக்கு மட்டுமல்ல உறவினர்களுக்கும் அயலவர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து அன்பை பகிர்ந்து சகோதரத்துவத்தை பகிர்ந்து நல்லதொரு நாளாக அமைத்து இலங்கை திருநாடு மகிழ்ச்சி அடையும் வண்ணம் சகோதரத்துவ உணர்வுடன் வாழக்கூடிய பக்குவத்தை ஏற்படுத்தும் மனோநிலையை தரக்கூடியதாகவும் இந்த நாளை கொண்டாட இருக்கும் தைப்பொங்கல் திருநாள் அனைவருக்கும் அமைய வேண்டும். சர்வே ஜனகா சுகினோ பவந்து, சமஸ்த மங்களாணி பவந்து.
தைப்பொங்கலை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் இந்து மக்கள் பொருட்கொள்வனவில் ஈடுபடுவதை அவதானிக்க முடிந்துள்ளது.
அந்த வகையில் வடமாகாண மக்களும் தைப்பொங்கலுக்கான முன்னாயத்தங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். வவுனியா மாவட்டத்தில் தைப்பொங்கல் நிகழ்வின் முன்னாயத்தம் தொடர்பான தகவல்களை வழங்குகின்றார் இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தின் தமிழ் செய்தி பிரிவின் தயாரிப்பாளர் காயத்ரி கோபிசுதன்.
தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பயணிக்கின்ற போது தமிழர்களுக்கே தனித்துவமான கலை, கலாச்சார, விழுமிய பண்பாடுகளுடன் காணப்படுகின்ற பிரதேசமாக வவுனியா மாவட்டம் காணப்படுகின்றது. புத்தாண்டின் முதலாவது பண்டிகையான தாய் திருநாளை வரவேற்பதற்கு மக்கள் தயாராகிக் கொண்டிருப்பதனை எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக வவுனியா நகர் பகுதி மிகவும் சனத்திரள் மிக்கதாக காணப்படுகின்றது. தாய் பிறந்தால் வழி பிறக்கும் என்ற முதுமொழிக்கு அமைய நாளை மலர இருக்கின்ற தாய் திருநாள் பண்டிகையானது அனைவருக்கும் சுபீட்சமான ஒரு பண்டிகையாக அமைய வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோடு ரூபவாகினி செய்திகளுக்காக நான் காயத்ரி கோபிசுதன், வவுனியா மாவட்டத்தில் இருந்து.
வவுனியா மாவட்டத்தில் தைப்பொங்கலை கொண்டாடும் நோக்கில் மக்கள் பல்வேறு ஆயத்தங்களில் ஈடுபட்டுள்ளார்கள். குறிப்பாக பொங்கல் வியாபார நடவடிக்கைகள் களை கட்டியுள்ளன. பெருமளவிலான மக்கள் நகரத்துக்கு வருகை தந்து பொருட்கொள்வனவில் ஈடுபட்டுள்ளார்கள். புத்தாடைகளையும் ஏனைய அத்தியாவசிய பொருட்களையும் கொள்வனவு செய்வதில் ஆர்வம் காட்டி வருகின்றார்கள்.
கூட்டம் கூட்டமாக வந்து சாமான்களையும் பொருட்களையும் எடுத்து செல்லக்கூடிய வசதியாக இருக்கிறது. பொங்கல் பானைகள் சிரமமாக வழங்கிக் கொண்டிருக்கின்றார். மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து எடுத்துக் கொண்டிருக்கிறார். வடிவாக நடந்து சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
இதேவேளை நாளைய தினம் தைப்பொங்கலை கொண்டாடுவதற்காக திருகோணமலை ஆலங்கேணி கிராம மக்களும் தயாராகி வருகின்றார்கள். நாளைய தினம் ஆலயங்களில் விசேட பூஜைகளும் இடம்பெறவுள்ளன. அதேபோல் மக்கள் வெற்றிலை மற்றும் பழங்கள் போன்றவற்றை கொள்வனவு செய்து வருகின்றார்கள். அம்பாறை மாவட்டத்திலும் தைப்பொங்கலுக்கான பொருட்கொள்வனவு நடவடிக்கைகளில் மக்கள் ஈடுபட்டுள்ளார்கள். குறிப்பாக தைப்பொங்கல் பண்டிகை கொள்வனவிற்காக கல்முனை பிராந்திய போக்குவரத்து சேவைகள் பிரிவால் அதிகளவிலான பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. தைப்பொங்கலை முன்னிட்டு பல்வேறு வகையான வியாபாரிகள் விற்பனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளார்கள்.
தைப்பொங்கல் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. எல்லா பேரும் சந்தோஷமாக இருக்கிறார்.
அனைத்து மக்களுக்கும் நல்ல சௌபாக்கியமான தைப்பொங்கலாக அமைய எனது வாழ்த்துக்கள்.
புது வருஷம் பூரா நல்ல மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
தைப்பொங்கல் தினத்தை கொண்டாடுவதற்காக மலையக மக்கள் தயாராகி வருகின்றார்கள். குறித்த தினத்தை கொண்டாடுவதற்காக மலையக மக்கள் ஹட்டன் உள்ளிட்ட பிரதான நகரங்களுக்கு பொருள் கொள்வனவுக்கு வருவதை அவதானிக்க முடிந்துள்ளது.
பிரதான நகருக்கு வருகை தரும் மக்களின் நலன் கருதி ஹட்டன் இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் துறைக்கு சொந்தமான பஸ் வண்டிகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன.
பொங்கல் வியாபாரம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆனால் முந்தியெல்லாம் கொஞ்சம் ஒரு 1 வீக் முன்னே கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ தான். பட் ஆனால் இருக்கு கொஞ்சம் வியாபாரம். ஜுவல்லரி பொறுத்த வரைக்கும் நம்ம என்னன்னா ஜுவல்லரியில வந்து விலை கூடனால ஜுவல்லரி பெருசா இருக்காது. மற்ற ட்ரேட்ஸ்ல வியாபாரம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
பொங்கல் எப்படின்னு கேட்டா வளமையோட மக்கள் வந்து சமத்தக்குள்ள வந்து எட்டனை பொறுத்தளவு நல்லாவே இருக்கிறாங்க. மக்கள் வந்து ஒவ்வொருத்தருமே பார்க்கும்பொழுது பப்ளிக்கே நமக்கு விளங்குது. அவங்க எடுக்கிற ட்ரெஸ்ல இருக்க கோல்டா பூசை சாமான் எல்லாம் சிறப்பாக வாங்குறாங்க. பொங்கல் நல்லா இருக்கு.
நாளைய தினம் கொண்டாடப்படவுள்ள தைப்பொங்கலை முன்னிட்டு கண்டி மாவட்ட மக்களும் ஆர்வத்துடன் பொருள் கொள்வனவில் ஈடுபட்டுள்ளார்கள். அந்த வகையில் குறித்த மக்கள் பொங்கலுக்கு தேவையான பானைகள், அகப்பைகள், கரம்பு போன்றவற்றை கொள்வனவு செய்து வருகின்றார்கள். அதைப்போல் புத்தாடைகளை கொள்வனவு செய்வதிலும் ஆர்வம் காட்டி வருகின்றார்கள். நாளை தினம் மலரவுள்ள தைப்பொங்கலை கொண்டாட ஹபுத்தலை பிரதேச மக்கள் தயாராகியுள்ளார்கள். அவர்கள் புத்தாடைகளை கொள்வனவு செய்து வருவதுடன் பொங்கலுக்கு தேவையான பொருட்களையும் கொள்வனவு செய்து வருகின்றார்கள். நகர் பகுதியில் சன நெரிசல் காணப்படுவதுடன் அதிகளவிலான வாகனங்களையும் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது.
பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கு மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை பாராட்டத்தக்கதாகும் என்று புத்திஜீவிகள் தெரிவித்துள்ளனர். தேசிய தொலைக்காட்சிக்கு வழங்கிய விசேட செவ்வியின் போதே அவர்கள் இதனை குறிப்பிட்டனர். சங்கைக்குரிய ஹிங்குராகொட சுமதி தேரர் கருத்து வெளியிடுகையில், பொதுவாக அரச ஊழியர்கள் 25 அல்லது 30 வருட சேவையின் பின்னரே ஓய்வூதியத்தை பெறுகின்றனர். ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் 5 வருட கால சேவையின் பின்னர் ஓய்வூதியம் பெறுகின்றனர். இதேவேளை தமது சேவை காலத்தில் அதிகளவான வரப்பிரசாதங்களையும் அனுபவிக்கின்றனர். உண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி என்பது ஒரு கௌரவ பதவியாகும். எனவே அதற்கு ஓய்வூதியம் தேவையில்லை. அந்த வகையில் இது வரவேற்கத்தக்க விடயமாகும் என்று தெரிவித்தார். பேராசிரியர் பிரசாத் சேரசிங்க கருத்து வெளியிடுகையில், இதன் பின்னர் அரசியல் துறைக்குள் பிரவேசிப்போருக்கு அரசியல் துறையானது சம்பாதிப்பதற்கான ஒரு துறை அல்ல, மாறாக அது மக்கள் சேவையை மேற்கொள்வதற்கான ஒரு துறையாகும் என்பதை இந்த செயற்பாட்டினூடாக புரிந்து கொள்வார்கள். உண்மையில் அந்த மனநிலைமை கொண்ட தரப்பினர் மாத்திரமே அரசியலுக்குள் நுழைய வேண்டும். ஆனால் நீண்ட காலமாக அரசியலானது வணிகமயமாக்கப்பட்டுள்ளது. அரசியலில் ஈடுபடுவோர் பல வரப்பிரசாதங்களை அனுபவிப்பது மாத்திரமன்றி ஓய்வூதியத்தையும் பெற்றுக் கொள்கின்றனர். எனவே அவர்களுக்கான ஓய்வூதியத்தை ரத்து செய்வது அவசியமாகும் என்று தெரிவித்தார்.
இனி அபிவிருத்தி தொடர்பான செய்திகள் அடுத்து. ரேந்தபுல அமகஸ்தோவ வீதியில் ரேந்தபுல பிரதேசத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள கரைகளுக்கான பாதுகாப்பு பக்கச்சுவர்களை நிர்மாணிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதற்காக செலவிடப்படுகின்ற பணம் 88 லட்சம் ரூபாவாகும். வெளிநாட்டு உல்லாச பயணிகள் தினந்தோறும் போம்புரு எல்லவை கண்டுகளிக்க இந்த வீதியை பாவித்து வருகின்றார்கள். நுவர்லியாவிலிருந்து வருகை தருகின்ற பெரும்பாலானவர்கள் ஊவா பரணகம, கலககம, மெதவெல மற்றும் அமகஸ்தோவா ஆகிய பிரதேசங்களை வந்தடைய பாவிக்கின்ற குறுகிய பாதையாக அமைவது இதுவாகும். தித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட பொலன்னறுவை மாவட்டத்தின் பல கிராமிய வீதிகள் தற்போது அபிவிருத்தி செய்யப்பட்டு வருகின்றன.
அந்த வீதிகள் உடைந்து போனமையினால் அங்குள்ள மக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளார்கள். குறுகிய காலப்பகுதிக்குள் மறுசீரமைப்பு பணிகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளன.
டிட்வா சூறாவளியால் நிலச்சரிவிற்கு உள்ளாகிய பிரதான வீதிகளை நிரந்தரமாக அமைத்தல் சம்பந்தமாக கண்டறிவதற்கான தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் விசேட குழு ஒன்று சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொண்டுள்ளது. டிட்வா சூறாவளியால் பாதிப்பிற்குள்ளாகிய நுவரெலியா மாவட்ட பிரதான நிறைவேற்று பொறியியல் அலுவலகத்தின் கீழ் நிர்வகிக்கப்படுகின்ற பிரதேசங்களில் 39 வீதிகளை நிரந்தரமாக நிர்மாணித்தல் சம்பந்தமாக கண்டறிவதற்காக புவிச்சரிதவியல் பொறியியலாளர் கலாநிதி சஞ்சித ஜெயக்கொடி உள்ளிட்ட அந்நிறுவனத்தின் உத்தியோகத்தர்கள் 13ஆம் தேதி அப்பிரதேசங்களில் அவதானிப்பினை மேற்கொண்டனர். நுவரெலியா கம்பளை பிரதான வீதியில் நிலச்சரிவிற்குள்ளாகிய ரம்புட பிரதேசத்தில் மேம்பாலம் ஒன்றை நிர்மாணித்தல் சம்பந்தமாகவும் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஹட்டன் லங்கம டிப்போ வீதி காப்பிட்டிடப்பட்டு புனரமைக்கப்படுகிறது. மறுமலர்ச்சிக்கான நகரம் கருத்திட்டத்தின் கீழ் ஹட்டன் நகரத்தின் பக்க வீதியிலிருந்து டிப்போ வரையான 1.6 கிலோமீட்டர் காப்பட் பரப்பி செப்பனிடுதல் கடந்த 13ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. 10 மில்லியன் ரூபாய் நிதி ஏற்பாட்டின் கீழ் வீதி அதிகார சபையினால் இந்த பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக ஹட்டன் டிக்கோய நகரசபை முதல்வர் அசோக கருணாரத்ன தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கிருஷ்ணன் கலைச்செல்வி உள்ளிட்ட நகரசபை ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் பலர் இந்த முன்னேற்றம் பற்றி கண்டறியும் பயணத்தில் ஈடுபட்டனர்.
பொலனறுவை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரளவின் படுகொலை சம்பந்தமான வழக்கின் தீர்ப்பு அறிவிக்கப்படுவது பிப்ரவரி 11ஆம் தேதி வரை பிற்போடப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணை கம்பஹா மாகாண மேல் நீதிமன்றத்தில் இன்று நிறைவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு 41 பிரதிவாதிகளுக்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதில் நால்வரை தவிர 37 பேருக்கு குற்றப்பகர்வு கையளிக்கப்பட்டு வழக்கு மூவர் அடங்கிய நீதிபதி குழாத்தின் முன்னிலையில் விசாரிக்கப்பட்டு வந்தது. வழக்கு சம்பந்தமாக சமர்ப்பிக்கப்பட்ட எழுத்திலான விரிவுரைகளை ஆராய்வதற்கான காலம் போதுமானதாக அமையாததால் தீர்ப்பினை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதியை வழங்க நீதிபதி குழாம் தீர்மானித்தது. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்சவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜராகும்படி கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று பிடியாணை பிறப்பித்துள்ளது. சட்டவிரோதமாக 75 மில்லியனை விட அதிக பெறுமதி கொண்ட சொத்துக்களை ஈட்டிய குற்றச்சாட்டு சம்பந்தமாக லஞ்ச ஆணைக்குழு தாக்கல் செய்துள்ள வழக்கில் அவர் தோற்றியிராமை காரணமாகவே இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இனவாதம், நடுநிலைமை, சகிப்புத்தன்மை மற்றும் சக வாழ்வு உள்ளிட்ட இஸ்லாமிய விழுமியங்களை அடிப்படையாக கொண்ட அறிவியல் மாநாட்டின் நிறைவு விழா கொழும்பு டகன் ஒயிட் மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்நிகழ்வானது இலங்கைக்கான சவுதி அரேபிய தூதரகம் மற்றும் முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
இந்நிகழ்வு சவுதி அரேபிய தூதரகத்தின் துணை தூதுவர் யாசிர் அல் ஹாசிமி தலைமையில் இடம்பெற்றது. இதில் பிரதம அதிதியாக மத விவகார பிரதி அமைச்சர் முனீப் முலாஃபர் கலந்து கொண்டார். இந்நிகழ்வானது இலங்கை மற்றும் சவுதி அரேபியா ஆசிய நாடுகளுக்கு இடையிலான கலாச்சார ரீதியான உறவை பறைசாற்றுவதாக அமைந்துள்ளது. இந்நிகழ்வில் ஷேக் பதுர்தீன் ஹமத் அல் தவ்லா அவர்கள் இஸ்லாத்தின் மென்மையான விழுமியங்கள் மற்றும் சகவாழ்வு குறித்து உரையாடினார். நிகழ்வில் உரையாற்றிய மத விவகார பிரதி அமைச்சர் முனீர் முலாஃபர் சவுதி அரேபியாவானது இலங்கைக்கு வழங்கும் ஒத்துழைப்பு தொடர்பில் நன்றி தெரிவித்தார். நிகழ்வின் இறுதியில் சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசில்கள் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் விநாயகபுரத்தை சேர்ந்த சரிகமப புகழ் சுகிர்தராஜா சபேசனை வரவேற்கும் நிகழ்வு ஆலையடி வேம்பு பிரதேச செயலக கலாசார மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வானது ஆலையடி வேம்பு பிரதேச செயலகம் மற்றும் இந்து இளைஞர் சேவை மன்றத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வு ஆலையடி வேம்பு பிரதேச செயலாளர் திரவியராஜ் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது அக்கரைப்பற்று மருதியடி மாணிக்க பிள்ளையார் ஆலயத்தில் பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. ஆலய நிர்வாகத்தினரால் மாலை அணிவிக்கப்பட்டு வாகன பவனியாக ஆலையடி வேம்பு பிரதேச செயலகம் வரை அழைத்து வரப்பட்ட சபேசன் அக்கரைப்பற்று ஸ்ரீ மகா கணபதி ஆலய பூஜைகளில் கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் சபேசனுக்கு நினைவுச் சின்னங்கள், வாழ்த்துப்பா என்பனவும் வழங்கப்பட்டன. அதேபோல் கலை கலாசார நிகழ்வுகளும் இடம்பெற்றன.
அம்பாறை மாவட்டத்தில் அஸ்வெசும நலன்புரி திட்டங்கள் கிடைக்கப்பெறாத மக்களுக்கு வாழ்வாதார உதவிப் பொருட்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தின் கீழ் அக்கரைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் முதல் கட்டமாக 10 குடும்பங்களுக்கு தலா 75,000 ரூபாய் பெறுமதியான வாழ்வாதார உதவிகள் வழங்கப்பட்டன. சமுர்த்தி தலைமைப்பிட முகாமையாளர் MJM Nizmatullah தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதேச செயலாளர் TMM Ansar பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். இதன்போது தச்சு தொழில், ஆடை உற்பத்தி, உணவு உற்பத்தி உள்ளிட்ட தொழில் நடவடிக்கைகளுக்கான உபகரணங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் உதவி பிரதேச செயலாளர் ராஷித் ஜாகியா, சமுர்த்தி முகாமையாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
வர்த்தக விளம்பர இடைவேளையை தொடர்ந்து நம்முடைய பிரதான செய்திகளில் வெளிநாட்டு செய்திகளை எதிர்பாருங்கள்.
Introducing Prima Kottumee.
தாய்லாந்தின் பாங்காக் நகரிலிருந்து அந்நாட்டு வடகிழக்கு உபோன் ரச்சதானி மாகாணம் வரை பயணித்துக் கொண்டிருந்த புகையிரதம் ஒன்றின் மீது பாரம் தூக்கி ஒன்று முறிந்து விழுந்ததினால் 22 பேர் உயிரிழந்துள்ளார்கள். 79 பேர் காயமடைந்துள்ளதோடு அதில் 8 பேருடைய நிலைமை மோசமானது என்பது பதிவாகியுள்ளது. இந்த விபத்து இன்று காலை 9 மணி அளவில் இடம்பெற்றது. உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என ஊடக அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. பாங்காக் நகருக்கு வடகிழக்காக சுமார் 230 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள உபோன் ரச்சதானி நகரத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த இந்த புகையிரதத்தின் மீது அதிவேக புகையிரத வீதி கருத்திட்டம் ஒன்றுக்காக ஈடுபடுத்தப்பட்டிருந்த பாரம் தூக்கியொன்று இவ்விதமாக முறிந்து வீழ்ந்துள்ளதாக அறிவிக்கப்படுகின்றது. விபத்து இடம்பெற்ற வேளையில் புகையிரதத்தில் பிரயாணிகள் உள்ளிட்ட பணியாட் தொகுதி அங்கத்தவர்கள் 195 பேர் பயணித்துக் கொண்டிருந்தார்கள்.
Prima Stella අපි හැමෝ.
விளையாட்டுச் செய்திகள். தெற்காசிய ஃபுட்சால் உதைப்பந்தாட்ட போட்டித் தொடரில் நேபாளத்திற்கும் இலங்கை மகளிர் அணிக்கும் இடையில் நேற்று நடைபெற்ற போட்டி வெற்றி தோல்வியின்றி நிறைவடைந்தது.
இந்த போட்டித் தொடர் ஏற்பாடு செய்யப்பட்ட முதலாவது தருணம் இதுவாகும். போட்டித் தொடர் தாய்லாந்தில் நடாத்தப்படுகின்றது. இதில் இலங்கை மகளிர் மற்றும் ஆண்கள் அணிகள் இரண்டுமே கலந்து கொள்கின்றன. இந்நாட்டு வீராங்கனைகள் முதலாவது போட்டியில் நேபாளத்துடன் மோதினார்கள். அது கோல்கள் 2-2 என்ற வெற்றி தோல்வியின்றி நிறைவடைந்தது. இலங்கைக்காக தர்ணிகா சிவனேஸ்வரன் மற்றும் தரிந்தி வெளிவிட்ட ஆகியோர் கோல்களை பெற்றார்கள்.
கழகங்களுக்கு இடையிலான 3 நாள் லீக் கிரிக்கெட் போட்டித் தொடரில் போலீஸ் அணியுடன் நடைபெற்ற போட்டியில் ப்ளூம்ஃபீல்டு அணி வெற்றி பெற்றது. பிசரா ஓவல் விளையாட்டரங்கிலேயே போட்டி நடைபெற்றது. முதல் இன்னிங்ஸில் ப்ளூம்ஃபீல்டு அணி 192 ஓட்டங்களை பெற்றது. ரவீந்து பெர்னாண்டோ 47 ஓட்டங்களை பெற்றதோடு பந்துவீச்சில் ஷாருக் பிரமோத் 4 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய போலீஸ் அணி முதல் இன்னிங்ஸில் 284 ஓட்டங்களை பெற்றது. கவிஷ்க தாரிந்து 116 ஓட்டங்கள், பந்துவீச்சில் துவிந்து திலகரத்னா 5 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். ப்ளூம்ஃபீல்ட் அணி இரண்டாவது இன்னிங்ஸில் 226 ஓட்டங்களை பெற்றது. போட்டியில் வெற்றி பெற போலீஸ் அணிக்கு உரித்தான இலக்கு 135 ஆகும். எனினும் அவர்கள் அனைவரும் ஆட்டமிழந்து 121 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றனர். அதன்படி ப்ளூம்ஃபீல்ட் அணி 13 ஓட்டங்களால் போட்டியில் வெற்றி பெற்றது.
இத்துடன் நம்முடைய பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. நம்முடைய பிரதான செய்தி அறிக்கையை நாளை இரவு 7 மணிக்கு எதிர்பாருங்கள்.
மேலதிக செய்திகளை nethratv.lk என்ற இணையதளத்தின் ஊடாகவும் Nethra TV YouTube மற்றும் Nethra TV Facebook பக்கங்களிலும் அறிந்து